எல்லா சொந்தங்களும் வணக்கம். நான் உங்கள் கோவை மேஸ்திரி. சைட்டு உடைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் கண்டினியூ தான் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் எடுத்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன்.
பாய், குதிரையை பற்றி யூஸ் பண்ணுங்க. குதிரை.
கோயம்புத்தூர் எங்கன்னா மெயின் ரோட்டில் ஆத்துப்பாலத்தில். இதோட ரேட் வந்து நல்ல வேல்யூவான இடம். இது வந்து அவங்க அப்பா காலத்தில் இருக்கு, 30-40 வருஷம் ஆச்சு. அது இடித்து அதுக்கு மேலே ஹைட் பண்ணி ஒரு 3 அடி ஹைட் போட்டு அதுக்கு மேலே ஷீட் போட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தாங்க, பண்ணியிருக்கிறோம். அப்போ என்னென்னா, இப்போ இதில் வந்து சிவில் இன்ஜினியர் வந்துட்டு பார்த்துட்டு போனாங்க. அப்புறம் அவங்க தெரிஞ்ச ஃப்ரெண்டு 2-3 பில்டர்ஸ்லாம் வந்து பார்த்தாங்க. இவங்க வந்து இது பண்ணுறதுக்கு வந்து எனக்கு ஒரு பேஸ்மெண்ட்லேருந்து அந்த ஹைட் ஏற்றி விட்டு நிறுத்தி விட்டு பண்ணுறதுக்கு எனக்கு வந்து 8 லட்ச ரூபா ஆகுங்கன்னு சொன்னாங்க. இன்னொருத்தர் வந்தார், அவரும் வந்து 7 லட்ச ரூபாய்க்கு பண்ணிக்கலாம். அப்போ இன்னொருத்தர் வந்தார், அதே 8 லட்ச ரூபா கேட்டார். அப்போ என் ஃப்ரெண்டு வந்து அவர் யூடியூப் போட்டிருக்காரு. அவர் மூலியமாக இந்த மாதிரி இவரை பாருங்கள், கோயம்புத்தூர் சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணிட்டுருக்கான்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி பேசி நான் நேரில் வந்து பார்த்து இது பண்ணி பண்ணிக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எல்லாத்துக்குமே கம்மியாக தான் பண்ணிகிட்ருக்கிறேன், பண்ணிக்கலாம் சார் அப்படின்னு சொல்லி சரின்னு சொல்லி 4 லட்ச ரூபாய்க்கு இந்த வேலை முடிச்சு தரேன்னு சொல்லி வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த ரேட்டு யாருக்குமே பண்ண முடியாது, நான் பண்ணிகிட்ருக்கிறேன்.